அருட்பெரும் ஜோதி வணக்கம். திருக்குறள்.
பால் பொருட்பால் இயல் அரசியல் அதிகார எண் 62. அதிகாரம் ஆள்வினை உடைமை. குறள் 611. அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். பொருள்: ஒரு செயலைச் செய்யத் தொடங்கும் முன் இச்செயல் செய்வதற்குக் கடுமையானது என்று எண்ணிச் சோர்வு அடையாதிருத்தல் வேண்டும். அச்செயலுக்கான முயற்சி பெருமையைக் கொடுக்கும். குறள் 612. வினைக்கண் வினைகெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. பொருள்: ஒரு செயலைத் தொடங்கிக் குறையாக விட்டவரை இவ்வுலகம் கைவிடும். ஆகையால் செயலில் முயற்சி இல்லாமையைத் தவிர்க்க வேண்டும். குறள் 613. தாளாண்மை என்னுந் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னுஞ் செருக்கு. பொருள்: மற்றவருக்கு உதவி செய்தல் என்ற உயர்ந்த எண்ணம் விடாமுயற்சி என்னும் உயர்ந்த குணமுள்ளவரிடத்தில் பொருந்தி இருக்கும். குறள் 614. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போலக் கெடும். பொருள்: முயற்சி இல்லாதவன் பிறர்க்கு உதவி செய்ய முயல்வது பேடி தன் கையில் வாள் பிடித்துப் போர் செய்வது போன்றதாகும். குறள் 615. இன்பம் விழையான் வினைவிழையான் தன்கேளிர் துன்பம் துடைந்தான்றும் தூண். பொருள்: தன் இன்பத்தை விரும்பாமல் செயல் முடித்தலையே விரும்புகின்றவன் தன் உறவினர்களின் துன்பத்தை நீக்கி அவர்களைத் தாங்கும் தூண் ஆவான். குறள் 616. முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். பொருள்: முயற்சி ஒருவனுக்குச் செல்வத்தைப் பெருகச் செய்யும். முயற்சி இல்லாதிருத்தல் வறுமையை உண்டாக்கும். குறள் 617. மடியுளான் மாமு கடியென மடியிலான் தாளுளான் தாமரையினாள். பொருள்: சோம்பல் உள்ளவனிடத்தில் மூதேவியும் முயற்சியுள்ளவனிடத்தில் ஸ்ரீதேவியும் குடியிருப்பர். குறள் 618. பொறியின்மை யார்க்கும் பழியென்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. பொருள்: நல்வினை இல்லாமை ஒருவனுக்குப் பழியாகாது. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாமையே பழியாகும். குறள் 619.
தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். பொருள்: ஒரு செயல் தெய்வத்தின் துணையால் முடியாமல் போனாலும் அம்முயற்சி உடம்பை வருத்திய அளவுக்குப் பலன் தரும். குறள் 620. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றித் தாழாது முயற்றுபவர். பொருள்: மனம் தளராது தாமதிக்காது முயற்சி செய்பவர் தமக்குத் தடையாக இருக்கும் விதியையும் தோல்வியுறச் செய்வர்.
மகிழ்ச்சி, நன்றி.